கடினமாக உழைக்கணுமா? வாழ்க்கையில் கடினமாக உழைக்கணுமா? யார் கடினமாக உழைக்கணும்? யா ஆடம்பரமாக வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் கடினமாக உழைக்கணும். எளிமையாக வாழ ஆசைப்படுறாங்க பாருங்கள், அவங்க வந்து எளிமையாக உழைக்கணும். ஆடம்பரமாக வாழ்கிறாங்க பாருங்கள், வாழணும்னு ஆசைப்படுறாங்க பாருங்கள், ஏழையாக இருப்பாங்க, ஆனால் ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை மனசுக்குள்ளே இருக்கும். அவங்கெல்லாம் கடினமாக உழைக்கணும், முரட்டுத்தனமாக உழைக்கணும். தூக்கு அதிக நேரம் தூங்கக்கூடாது. உடல் ந உடல் ஆரோக்கியத்தை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது. எப்பவும் பணம் பணம்னு அலையணும், கடினமாக உழைக்கணும், மற்றவங்களெல்லாம் அடிமைப்படுத்தணும். ஒரு மனிதத்தன்மையே இருக்கக்கூடாது. பலரை அடிமைப்படுத்தினால்தான் உங்களை நீங்கள் வந்து ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான பணத்தை சம்பாதிக்க முடியும். நீங்கள் எளிமையாக வாழுகிற வாழ வேண்டும் என்று நோக்கம் இருந்தால் பிறரை அடிமைப்படுத்துவதற்கு அந்த அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற அந்த அந்த ஆசைலாம் அதிகமாக இருக்கக்கூடாது. இருக்காது. அப்படி இல்லாதவங்க தான் எளிமையாக வாழணும்னு ஆசைப்படுறவங்க. பிறரை அடிமைப்படுத்துவதில் அதிக ஆர்வம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். பிறரை வேலை வாங்குவதில் பிறரை வேலை வாங்குகிற கொஞ்சம் கூட மனிதத்தன்மை இல்லாமல் வேலை வாங்குவாங்க. வேலை தான் அவங்களுக்கு முக்கியம், மனுஷங்க முக்கியம் கிடையாது. அவங்க தான் கடினமாக உழைக்க முடியும். அவங்களால மட்டும்தான் கடினமாக உழைக்க முடியும். எல்லாராலையும் கடினமாக உழைக்க முடியாது. மனிதத்தன்மை நிறைந்தவர்கள், பிறருடைய மனதை புரிந்து கொள்கிறவர்கள், பிறருடைய உணர்வுகளை புரிந்து கொள் கொண்டு பிறருடைய வலிகளை புரிந்து கொள்கிறவர்கள், பிறரது துன்பங்களை புரிந்து கொள்கிறவர்கள், அவர்களால் கடினமாக உழைக்க முடியாது. அவர்களால் எளிமையாகத்தான் உழைக்க முடியும். அவர்கள் எளிமையாகத்தான் வாழ்வார்கள். எளிமையாக வாழ்வதற்கு எளிமையாக உழைத்தால் போதுமானது. ஆடம்பரமாக வாழ்கிறவர்களுக்கு மனிதத்தன்மை இருக்கக்கூடாது. மற்றவங்க அவமானம், மற்றவங்களுடைய மானம் அவமானம் பற்றி அவமானத்தை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது. ஏன்னா வந்து அவங்க ஆடம்பரமாக வாழ போகிறாங்க. அவங்க வீட்டில் வேலை பார்க்குறதுக்கு பத்து பேர் தேவை, நாலஞ்சு பேர் தேவை. அவங்களுடைய துணி துவைக்கிறதுக்கு, அவங்களுடைய சாப்பாட்டை சமைக்கிறதுக்கு வேலையாட்கள் தேவை. அவர்களையெல்லாம் வேலை வாங்குவார்கள். ஏன் இன்னும் சமைக்கவில்லை, ஏன் இன்னும் துணி துவைக்கவில்லை, ஏன் இன்னும் இந்த தரையை சுத்தம் செய்யவில்லை, சீக்கிரம் துவையுங்கள் அப்படின்னு சொல்லி விரட்டணும், வேலை வாங்கணும். அவங்களுடைய ஆடம்பரமான வாழ்க்கைக்காக மற்றவங்கள வேலை வாங்குவாங்க. அதுபோல் தொழிற்சாலையிலையும் அப்படி தான். அவங்க வேலை செய்கிற அலுவலகமாக இருக்கட்டும், தொழில் நிறுவனமாக இருக்கட்டும், தொழிற்சாலையாக இருக்கட்டும், அங்கேயும் அப்படி தான். கொஞ்சம் கூட தயவுதாட்சணை பார்க்காம மனிதத்தன்மை இல்லாமல் விரட்டு விரட்டுன்னு விரட்டுவாங்க, வேலை வாங்குவாங்க, பிழிஞ்சு எடுத்துருவாங்க. அப்போ தான் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். அந்த மாதிரி மனிதத்தன்மை இல்லாதவர்களுக்குத்தான் ஆடம்பர வாழ்க்கை மீது மோகம் வரும். மனிதத்தன்மை நிறைந்தவர்களுக்கு பிறரை துன்புறுத்தி வேலை வாங்க அவர்களுக்கு பிடிக்காது. பிறரது பிறரை அடிமைப்படுத்தி பிறரை வந்து விரட்டு விரட்டுன்னு வேலை வாங்குறது அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களால இந்த மாதிரி வேலை வாங்க முடியாது. அதனால் அவங்க கடினமாகவும் உழைக்க மாட்டாங்க. பிறரை அடிமைப்படுத்துகிற அந்த இதில் ஆர்வம் அவங்களுக்கு இருக்காது. அதனால் அவங்க எளிமையான வாழ்க்கையை தேர்வு செய்து கொள்வார்கள். எளிமையான வாழ்க்கை மீது தான் அவங்களுக்கு மோகம் இருக்கும். எளிமையான வாழ்க்கை மீது யாருக்கு மோகம் இருக்கோ அவங்க எளிமையாக உழைச்சா போதும், அவங்கக்கிட்ட மனிதத்தன்மை அதிகமாக இருக்கும். அதுவே அந்த ஆடம்பரமாக வாழ்கிறாங்க பாருங்கள், வாழணும்னு ஆசை உள்ளது இருக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து மனிதத்தன்மை இருக்காது. சர்வாதிகார உணர்ச்சி தான் இருக்கும். சர்வாதிகாரி சர்வாதிகாரிகளாக இருக்கிறவர்கள் தான் ஆடம்பரமாக வாழ முடியும். ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்கிற ஆசையும் அவங்கக்கிட்ட தான் இருக்கும். கடினமாக அவங்க உழைப்பாங்க, முரட்டுத்தனமாக உழைப்பாங்க.
த தனது உடல் பற்றி கூட அவங்க கவலைப்பட மாட்டாங்க. தனக்கு கூட தூக்கம் நல்லா தூங்கணும் அப்படிங்கிற ஆசை கூட அவங்களுக்கு இருக்காது. தூக்கத்தை எல்லாம் தொலைச்சிட்டு பணம் பணம்னு ஓடிக்கிட்டு அதற்காக மனிதர்களை விரட்டு விரட்டுன்னு விரட்டுவாங்க, வேலை வாங்குவாங்க, திட்டுவாங்க, அவமானப்பட. அவங்களுக்கு வேலை தான் முக்கியம், மனுஷங்க முக்கியம் கிடையாது. முகம் பா மனுஷங்களுடைய முகம், அவங்களுடைய வருத்தம், கவலை, அதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு அக்கறை கிடையாது. அவங்களுக்கு வேலை ஆகணும், அதுதான் முக்கியம். அந்த மாதிரி ஒரு ஆடம்பரமாக வாழ்கிறவர்களால் மட்டும்தான் கடினமாக உழைக்க முடியும். ஐயோ நம்மளால் கடினமாக உழைக்க முடியலன்னு கவலைப்படாதீங்க. தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு எதுக்கு? நீங்கள் முதல்ல யார்? உங்கள்கிட்ட மனிதத்தன்மை அதிகமாக இருக்கா? மனித நேயம் அதிகமாக இருக்குதா அப்படின்னா உங்கள் அதனால தான் நீங்கள் எளிமையான வாழ்க்கை மீது உங்களுக்கு மோகம், எளிமையாக வாழ ஆசைப்படுவதற்கும் அதுதான் காரணம். நீங்கள் நீங்கள் மனிதத்தன்மை மிகுந்தவராக இருக்கிற அதனால தான் உங்களால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியல. அதை நினச்சி பெருமைப்படுங்க. உங்கள்கிட்ட மனிதத்தன்மை அதிகமாக இருக்கிறது. பணக்காரர்களிடம் ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்களிடம் மனிதநேயம் மனிதநேயத்தில் அவங்க வறுமையாளர்களாக இருக்கிறார்கள். மனிதநேயம் என்பது அவர்களிடம் இல்லாததால் அவர்கள் மனித மனித பண்புகளிலும் சரி, மனித தன்மையிலும் சரி, மனித நேயத்திலும் அவர்கள் ஏழ்மையாக இருக்கிறார்கள், ஏழையாக இருக்கிறார்கள். அதே எளிய வாழ்க்கை வாழ்கிறவர்களிடம் மனிதத்தன்மை அதிகமாக இருக்கும். பிறரை அடிமைப்படுத்தி வேலை வாங்குவதில் அவர்களுக்கு ஆர்வம் இல்லாத பட்சத்தில் அவர்கள் எளிமையான வாழ்க்கையை தான் வாழ வேண்டி வரும். அதிக பணம் சம்பாதிக்க முடியாது. அதனால் அவர்கள் மனித தன்மையிலும் மனித நேயத்திலும் கோடீஸ்வரர்களாக இருப்பார்கள். மனித பண்புகளில் கோடீஸ்வரர்களாக இருப்பார்கள். அதனால் நம்மளால் வந்து கடினமாக உழைக்க முடியலையே, ஆடம்பரமாக வாழ முடியலையே, இதுக்கு என்ன காரணம், நாம் தாழ்வானவரா அப்படின்னு நினச்சி குழம்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் எளிமையாக வாழ்வதாக இருந்தால் பெருமைப்பட்டு கொள்ளுங்கள். தலை நிமிர்ந்து நடந் நடங்கள். நீங்கள் மனிதத்தன்மையில் அதிக மனிதத்தன்மையில் நீங்கள் ஒரு கோடீஸ்வரர், மனிதத்தன்மை மிகுந்தவர் என்பதில் நீங்கள் பெருமை கொள்ளுங்கள். எளிமையாக வாழ்கிறவர்கள் எளிமையாகத்தான் உழைப்பார்கள். பிறரை அடிமைப்படுத்தி வேலை வாங்கு வேலை வாங்குவதில் ஆர்வம் உடையவர்களால் மட்டும்தான் ஆடம்பரமாக வாழ முடியும், கடினமாகவும் உழைக்க முடியும். மனிதர்களை மனிதர்களாக பாராமல் ஒரு அடிமைகளைப் போல வேலை வாங்க தெரிந்தவர்களால் மட்டும்தான் ஆடம்பரமாக வாழ வேண்டும் வாழ முடியும். ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்கிற ஆசையும் அவர்களுக்குத்தான் இருக்கும். அதனால் ஆடம்பர மோகமே ஒரு அடிமை மோகம்தான். பிறரை அடிமைப்படுத்தினா தான் நீ ஆடம்பரமாக வாழ முடியும். பிறரை அடிமைப்படுத்த தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் உன்னால் ஆடம்பரமாக வாழ முடியும். உனக்கு வேலை தான் முக்கியமாக இருக்கணும், மனிதர்கள் முக்கியமாக தெரியக்கூடாது. உனக்கு வேலை நடக்கணும், அதுதான் முக்கியமாக இருக்கணும். அப்போ தான் உன்னால் ஆடம்பரமாக வாழ முடியும். அதனால் ஆடம்பரமான வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை. இனிமேல் பிறக்கிற பசங்க பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மனிதர்கள் தான் முக்கியம். மனிதத்தன்மை மிகுந்தவர்களாக அவர்களால் வந்து மனிதர்களை இந்த மாதிரி அடிமைகளை போல் பார்க்க மாட்டாங்க. இனிமேல் பிறக்கிற பசங்க, ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் பிறக்கிற பசங்க மனிதர்களை அடிமைகளாக பார்க்க மாட்டாங்க. மனிதர்களை மனிதர்களாக பார்ப்பார்கள். தன்னை போல தான் அவர்களும் என்பதாக பார்ப்பார். மனிதநேயம் மனிதத்தன்மையும் அதிகமானவர்களாக இருப்பார்கள். எளிமையாக வாழ வேண்டும் என்கிற மோகமும் ஆசையும் உள்ளவர்களாக இருப்பார்கள். எளிமையாகத்தான் வாழ்வார்கள். ஆதலால் அவர்கள் எளிமையாகத்தான் உழைப்பார்கள்.
அத்தோட என்னாகும், ரெண்டாயிரத்தி நாற்பதில் இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து விடும். நீங்கள் அடிமைத்தனமும் ஆடம்பர மோகமும் இங்கே இருக்கிற வரைக்கும் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் உயிர்ப்புடன் இயங்கி கொண்டிருக்கும். ஏன்னா ஆடம்பரமாக வாழ்வதற்காகவே உருவாக்கப்பட்டது தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு ஆடம்பர உலகம். அப்போ ஆடம்பரமாக வாழ வேண்டுமென்றால் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை நீங்கள் உருவாக்கியதே அடிமைத்தனத்தால் தான். அடிமைத்தனத்தின அடிமைத்தனத்தின் மீது மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கையும் ஆர்வம் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்கியது. அடிமைத்தனத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, மனிதத்தன்மை அதிகமாகிவிட்டது என்றால் அதன் பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகை தொடர்ந்து பாதுகாக்க முடியாது, பராமரிக்க முடியாது. அது அதனாலேயே இந்த இயந்திர அறிவியல் உலகம் ரெண்டாயிரத்தி நாற்பதில் செயலிழக்க போகுது. மனிதத்தன்மை ம நாளுக்கு நாள் மனிதர்களிடம் மனிதத்தன்மை அதிகமாகிக் கொண்டே போகிறது. மனிதநேயம் அதிகமாகிக் கொண்டே அது முழுமை பெறும் பொழுது அடிமைத்தனம் இங்கு மடிந்துவிடும். மனிதத்தன்மையில் மனிதர்கள் முழுமையடையும் போது, மனித நேயத்தில் இங்கு மனிதர்கள் முழுமையடையும் போது, அன்பு, பாசம், ஈவு, இரக்கம், கருணை இது போன்ற உணர்ச்சிகள் மனிதர்களிடம் முழுமையடையும் போது இங்கு அடிமைத்தனம் என்பது இல்லாமல் போய்விடும். அடிமைப்படுத்துவதில் ஆர்வம், அந்த திறமை கூட மனிதர்கள் வளர்த்து கொள்ள மாட்டார்கள். அப்படி ஒரு திறமை என்பது, பிறரை அடிமைப்படுத்துவது என்பது ஒரு செயற்கையான திறமை, அது இயற்கையானது கிடையாது, அது செயற்கையானது. பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அதனால் வந்து இதன் காரணமாகவே எதிர்காலத்தில் இனிமே பிறக்கிற பசங்க மனிதத்தன்மையில் மனித நேயத்தில் முழுமையானவர்களாகவும் அடிமைப்படுத்துவதில் ஆர்வமில்லாதவர்களாகவும் அதுபோன்ற திறமையை வளர்த்து கொள்ள விருப்பமில்லாதவர்களாகவும் இருப்பதால் தான் ரெண்டாயிரத்தி நாற்பதில் தற்போதுள்ள அடிமைத்தனத்தால் உருவான தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கப் போகிறது. அதன் பிறகு மனிதத்தன்மையும் மனித நேயமும் நிறைந்த இயற்கையோடு இணைந்த அந்த எளிய மனித வாழ்க்கைக்கு தேவையான அந்த உலகம் பிறக்கப் போகிறது. இயற்கையோடு இணைந்த மனித உலகம் பிறக்கப் போகிறது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம்.